அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் பணியில் அலெக்ஸ், மாவட்ட நிர்வாகி, ஆலங்குளம், தென்காசி மாவட்டம். ஆலங்குளத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொங்கல் விழா கோலாகலம், நலத்திட்ட உதவிகள். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தென்காசி மாவட்ட நிர்வாகி அலெக்ஸ் தலைமை தாங்கினார். மாவட்ட தொகுதி பொறுப்பாளர் வக்கீல் முத்துக்குமார், மாவட்ட மகளிரணி செயலாளர் முத்துசெல்வி, ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராஜதுரை, மாராந்தை சந்துரு, திலீப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி மாவட்ட நிர்வாகி அலெக்ஸ் ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பொங்கல் வைத்து முதியோர்கள், ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இவ்விழாவில் மாவட்ட மகளிரணி கலா பரமேஸ்வரி, சித்ரா, வழக்கறிஞரணி திலீப்குமார், ராமச்சந்திரன், நெல்லையப்பன், சசி சுப வெங்கடேஷ், ஆகாஷ், சுதாகர், சிவா உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழா ஒருங்கிணைப்பு பணிகளை மாராந்தை சந்துரு, திலீப் ஆகியோர் செய்திருந்தனர்.